ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது, உங்களை வேணான்னு சொன்ன நபர், நீங்கள் விரும்பின பர்சன் வந்து உங்களை வேணான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டாங்க, பிரேக்கப்பில் இருக்கீங்க, ரெண்டு பேருக்கு இடையில எந்த விதமான பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்குது. இந்த நபர் வந்து உங்கள் லைஃப்பில் எப்போ வருவாங்க, உங்கள் பர்சனுக்கு வந்து உங்ககிட்ட வரதுக்கான ஒரு எண்ணம் இருக்கா, அதை பற்றியெல்லாம் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் பர்சன் உங்களை உண்மையாக தான் love பண்ணுறாங்களா இல்லை தேவைக்கு தான் பயன்படுத்தினாங்களா, அதை பற்றியெல்லாம் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக வீடியோவை 5 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்டில் 541ன்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் ஸ்விட்ச் வேர்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். பர்சனலாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரீடிங்கில் போகலாம். உங்கள் நபருக்கு உங்கள் மேலே இருந்த அந்த கோபம், வெறுப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்கலாம், உங்களை பிடிக்கலைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து உங்கள் நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிடுச்சு. உங்களை பற்றி அவங்களுக்கு நினைக்கிறப்ப வந்து எந்த விதமான கோபம் வர மாட்டேங்குது, வெறுப்புணர்வு எதுவுமே வந்து வர மாட்டேங்குது, அமைதியாக இருக்காங்க. அதாவது இப்போ உங்கள் நபர் வந்து யோசிக்கிறது என்ன அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தான் அதிகமாக இந்த நபர் வந்து யோசிக்கிறாங்க. எதிர்காலத்தை யோசிக்கிறதுனால தான் மன அழுத்தம் வந்து உங்கள் நபருக்கு வந்து அதிகமாக இருக்குது. எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனுக்கு வந்து நிறைய விஷயங்களில் வந்து அவங்க ஒரு பயத்தை பார்த்துட்டாங்க, ஃபெயிலியரை பார்த்துட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பையும் வந்து அடுத்த கட்டம் கொண்டு போக முடியாது அப்படின்னு உங்கள் நபர் வந்து நினைக்கிறாங்க. உங்கள் பர்சனுக்கு வந்து உங்களை பிடிக்காமல் எல்லாம் வந்து கிடையாது. ஏன்னா அவங்க வந்து எந்த பிரச்சனையும் வேண்டாம் அப்படின்னு உங்கள் நபர் வந்து ஒதுங்கி இருக்காங்க. இதுதான் அவங்க இப்போ வந்து செய்யக்கூடியது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலே போதும், அது வந்து பேரண்ட்ஸு சப்போர்ட் பண்ணலை, இல்லை யாராச்சும் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஈஸியாக வந்து உங்கள் பர்சன் நம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வந்து போயிடுது. அதுதான் இங்கே வந்து மிஸ்டேக்கை வந்து காட்டுது. அதனால தான் இப்போ உங்களுடைய பர்சன் வந்து உங்ககிட்ட இருந்து விலகி நிற்கிறது. மீண்டும் இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து தொடங்க போகுது. கவலைப்படவே வேண்டாம். இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சு வேண்டான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த கவலையை முதல்ல தூக்கி போடுங்க. ஏன்னா உங்கள் நபர் வந்து விருப்பத்தோடு தான் உங்ககிட்ட வர போகிறாங்க. அதுக்கான நேரம் வந்து வந்துடுச்சு. உங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது. அதாவது உங்கள் பர்சனை நினைக்கிறப்ப வந்து கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. தேவையில்லாத பயம் கூட ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ரைட்டிங் டெக்னிக் எல்லாமே வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதாவது அஃபர்மேஷன் எழுதுகிறதா இருக்கட்டும், இல்லை ஸ்கிரிப்டிங் டெக்னிக் நீங்கள் பயன்படுத்துகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான எழுதக்கூடிய பயிற்சிகள் நீங்கள் செய்யுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்கள் நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பயத்தை மாற்றும், உங்களுக்கும் உங்கள் நபர் மேலே இருக்கக்கூடிய பயத்தை மாற்றும், உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே விலகும். அதனால் நீங்கள் ஸ்கிரிப்டிங் டெக்னிக் வந்து அதிகமாக வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்களாக இப்போ அவசரப்பட வேண்டாம். உங்கள் பர்சன் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு நீங்கள் பேச வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் அமைதி காத்துக்கொள்ளுங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஏன்னா உங்கள் பர்சன் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பற்றி வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்காங்க. உங்கள் மேலே வந்து ஒரு தெளிவு வந்து அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் உங்கள் பர்சன் வந்து இன்னும் வந்து முழுமையாக உங்ககிட்ட வரல. சரியா? அதுக்கான சில செயல்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டியது மெடிடேஷன் நீங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் மனசை வந்து அமைதியாக வச்சுருக்கணும். உங்கள் பர்சனுக்கு வந்து இப்போ எப்படி இருக்குன்னா, எனக்கு ஒரு அமைதி வேணும், என்னை கொஞ்ச நாள் தொல்லை பண்ணாத அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா உங்கள் நபர் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. நீங்களா இல்லை வீட்டில் சொல்கிறத கேட்குறதா, இல்லை என்ன முடிவெடுக்கிறது, எதிர்காலத்தை பற்றிய பயம், இதெல்லாமே உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. சரியா? அதனால் அவங்க உங்களை விட்டு விலகி நிற்கிறாங்க, வேணான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் வேணான்னு சொல்லிட்டு போனாலும் அவங்க முழு மனதோட உங்களை விட்டு போகலை. சரியா? அறகுறை மனசோட தான் உங்கள் நபர் வந்து போயிருக்காங்க. ஏன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து இருந்த பிரச்சனைகள் வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்குது. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பிரிவும் வந்து ஏற்பட்டிருக்கு. இருந்தாலுமே உங்களுடைய பர்சனுடைய மனசு உங்களை நோக்கி தான் வரப்போகுது. இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். ஆனால் இனிமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களுடைய அன்பு கிடைக்காதான்னு நீங்கள் ஏங்கியிருப்பீங்க. அவங்களுடைய அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ உங்கள் நபர் வந்து தேவையில்லாத மனிதர்கள், அதாவது தேர்ட் பர்சன், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் நபர் அவங்க சொல்கிறத கேட்குறது, அவங்க என்ன சொன்னாலுமே அதுபடி தான் அவங்க நடக்கிறது, இந்த மாதிரியான சில இஷ்யூஸ் எல்லாமே உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்குது. அந்த இடத்துல இருந்து மாறி உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு ஒரு பிரேக்கப் நடந்திருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு சுச்சுவேஷன், தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் நடந்திருக்கு. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ப்ரேயர் எல்லாமே பிரபஞ்சத்துக்கு கேட்டுடுச்சு. பிரபஞ்சம் வந்து உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
கமெண்டில் பிரபஞ்சத்தை நான் முழுமையாக நம்புகிறேன்னு டைப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே பிரபஞ்சத்துடைய ஒரு எனர்ஜி வந்து காட்டுது. பிரபஞ்சம் இப்போ உங்கள் நபருக்கு வந்து ஒரு நெருக்கடியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நெருக்கடி எப்படி இருக்குன்னா அழுத்திக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய எண்ணங்களை தான் வந்து திணிச்சிக்கிட்டே இருக்காங்க உங்கள் பர்சனுக்கு. அதனால தான் உங்கள் பர்சனுக்கு வந்து இப்போ உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அதிகமாக ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி மெடிடேஷன் அதிகமாக பண்ணுங்கள். ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து முழுமையாக உங்ககிட்ட வரல உங்கள் நபர். ஏன்னா அவங்களுடைய மனசு வந்து மாறி இருக்குது. இப்போவும் வந்து என்னென்னா அவங்க வந்து இன்னொருத்தவங்களுடைய பிடியில் தான் இந்த நபர் வந்து இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் உணர்ச்சி வசம் எதுவுமே பட வேண்டாம். உங்களுடைய மனசை வந்து நீங்கள் நம்புங்க. உங்களுடைய மனதை வந்து அமைதிப்படுத்துங்க. ஆழமான புரிதலில் வந்து நீங்கள் வரணும், சரியா? அதாவது இப்போ நீங்கள் சில சமயம் ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க. அந்த குழப்பம் எல்லாமே தேவையே கிடையாது. இது ஒரு சவால். அதாவது உங்கள் ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா இந்த சவாலை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். கமெண்டில் இந்த சவால்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு டைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல முடிவு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாத மாதிரி அமைஞ்சிருக்கு. அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே ஒரு இரக்கம் வரப்போகுது. இரக்க குணமே இல்லாமல் இருந்திருப்பாங்க. உங்களை போப்போன்னு சொல்லிட்டு விரட்டி இருப்பாங்க. அவ்வளோ உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க. ஆனால் இனிமேல் உங்கள் மேலே அவங்களுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த பரிதாபம், அதாவது இவ்வளோ கஷ்டப்படுத்தியுமே இவ்வளோ காயப்படுத்தியுமே நீங்கள் அந்த நபருக்காக தானே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்கள் நபருக்கு வந்து வரப்போகுது. உங்ககிட்ட அவங்க வரப்போ வந்து ஒரு பாதுகாப்பை வந்து உணர போகிறாங்க. இந்த பிணைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இணக்கமான இறுக்கமான பிணைப்பாக வந்து இருக்க போகுது உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பு. உங்கள் நபர் வந்து உங்கள் மேலே அதிகமான காதலை வந்து வெளிப்படுத்த போகிறாங்க. அந்த காதல் வந்து எப்படி இருக்கும்னா இவ்வளோ தான் அப்படிங்கிற லிமிட் எதுவுமே இருக்காது. அவங்களால எவ்வளோ அன்பை உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவங்களால முடிஞ்ச அந்த அன்பை வந்து மனசுலேருந்து வெளிக்காட்ட போகிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பிரேக்கப்பை வந்து சந்திச்சிருக்கு அப்படின்னா தேர்ட் பர்சன்னு சொல்கிறது வந்து ஒரு பர்சன் அவங்களுக்கு இன்னொரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்காங்க உங்கள் நபரை. அதனால தான் உங்கள் பர்சனுக்கு வந்து உங்ககிட்ட வர முடியாமல் இருக்குது. அவங்க கூட இருக்கிறப்ப கூட உங்கள் நபருக்கு வந்து பிடிக்கலை, சரியா? ஏன்னா உங்கள் பர்சன் வந்து அங்கே ஒரு அமைதியை வந்து உணரலை அவங்கக்கிட்ட இருக்கிறப்போ. உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட சொல்லலாம், எனக்கு உன்கிட்ட இருக்க பிடிக்கல, உங்ககிட்ட இருந்தாலே வந்து ரொம்ப கோவம் வருது, ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு உண்மையாகவே நிம்மதி இல்லாதது அந்த பர்சன் கிட்ட தான், அதாவது தேர்ட் பர்சன் கிட்ட தான். இங்கே நிறைய மாற்றங்கள் வந்து வரப்போகுது. இவ்வளோ நாள் வந்து ஒரு பிரிவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இது வந்து விதியில் வந்து எழுதப்பட்ட ஒன்று, சரியா? இந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு இனி ஃபேவராக மாறப்போகுது. உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் இருக்குது, சரியா? மறுகட்டம் வந்து இருக்குது. நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். உங்களுடைய இந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு திருப்பத்தை வந்து ஏற்படுத்தும். இப்போ இந்த கால சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கால சூழ்நிலைகள் எல்லாமே நகர்ந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு நிலையானதாக ஒரு முடிவை கொடுக்கணும் அப்படின்னா அது உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கடினமான காலம் வந்து சிறப்பாக மாறப்போகுது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டிருப்பீங்க. இந்த கடினமான காலம் வந்து மாறப்போகுது. உங்களுக்கு ஒரு சிறந்த காலம் வரப்போகுது. அதாவது இருட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு தோணிக்கிட்டே இருந்திருக்கும். அந்த இருட்டு மாறி பயமில்லாத ஒரு வெளிச்சம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்மறையாக இருக்கவே கூடாது. நீங்கள் எதிர்மறையாக இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா மீண்டும் மீண்டும் இந்த சுழற்சியில் தான் மாட்டிக்கிட்டே இருக்கீங்க. எதிர்மறையான சுழற்சியில் வந்து மாட்டிக்கிட்டே நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளணும். உங்களுடைய செயல்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளணும். உங்களுடைய செயல்கள், உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாத்தையுமே வந்து நேர்மறையாக நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அதிர்ஷ்ட கதவு வந்து திறக்கும். ஏன்னா மனசில் பயம் இருக்கக்கூடாது, தெளிவு இருக்கணும், கோபம் இருக்கக்கூடாது. எதிர்மறையாக எதை பற்றியும் நீங்கள் வந்து பயப்படவே கூடாது. அதுதான் இங்கே மெயினாக காமிக்கிறது. நீங்கள் உங்களுடைய செயல்களை வந்து நேர்மறையாக செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அந்த அளவுக்கு வந்து நிறைஞ்ச காதலை வந்து உங்களுக்கு கொடுக்கும், சரியா? வரக்கூடிய இந்த காலங்கள் எல்லாமே உங்களுக்கு அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியான காதலை வந்து கொடுக்க போகுது. உங்களுடைய உறவு வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஸ்டாப்பாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட கதவு வந்து உங்களுக்காக திறக்கும். அப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் universe ஐ வந்து நல்லா குழப்பி விட்டுருக்கீங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுக்குமே உங்களுக்கு சாதகமாக வராமல் இருந்திருக்கும். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருப்பீங்க, நல்ல ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, அந்த நபருக்காக காத்துட்டு இருந்திருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து எஃபோர்ட் போட்டிருக்கீங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தோல்வியை சந்திச்சிருக்கீங்க. ஏன் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு புரியலை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு பிரபஞ்சத்துக்கு புரியலை. அதுதான் இங்கே ரீசனாக காட்டுது. டவர் கார்டு, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவுமே வந்து உங்களுக்கு சரியாக இல்லை. ஏன் நீங்கள் தெளிவாக இல்லை, அதுதான் இங்கே காரணம். உங்களுக்கு அந்த கால சூழ்நிலைகள் மாறுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா சடனாக வந்து எதையாவது யோசிப்பீங்க, குழப்பமாக இருப்பீங்க. நீங்கள் குழப்பத்தோடு இருக்கிறப்ப அது பிரபஞ்சமும் வந்து குழம்பிக்கிட்டே தான் இருக்குது. அப்போது உங்களுடைய வளர்ச்சி அங்கே தடைபடுது. அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உணர்வு பூர்வம் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் தெளிவாக வந்து கேளுங்க, சரியா? தெளிவாக வந்து நீங்கள் கொடுங்க, இதுதான் நான் கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலே போதும். சடனாக வந்து எதிர்பாராத மாற்றம் உங்கள் லைஃப்பில் வந்து நிகழும். ஏன்னா பிரபஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிருக்கு. அதனால தான் இவ்வளோ நாள் டிலே ஆனது. உங்கள் பர்சன் உங்ககிட்ட வராமல் இருந்ததுக்கு காரணம் அதில் நீங்கள் தான் மெயின் காரணமாக இருக்குது. நீங்கள் universe கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க கேட்டுகிட்டே இருக்கீங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் universe ஐயே நீங்கள் குழப்பி விட்டுருக்கீங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எனக்கான அதிர்ஷ்ட கதவை நான் திறப்பேன் டைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய அதிர்ஷ்ட சக்கரம், உங்கள் காதலுடைய அதிர்ஷ்ட சக்கரம் வந்து உங்களுக்காக பயணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை நீங்கள் நம்பணும். ஸோ நீங்கள் மாற்றத்தை கொண்டு வாங்க, நேர்மறையாக இருங்க, எதிர்மறையாக நீங்கள் உணர வேண்டாம். ஏன்னா உங்களுடைய காதலில் வந்து மெயினாக இங்கே தேவைப்படுறது என்ன அப்படின்னா தெளிவாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். அப்போ தான் அந்த அதிர்ஷ்ட கதவு வந்து உங்களுக்கு திறக்கும். உங்களுடைய இந்த love ப்ராசஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து செயல்பட போகுது. அதாவது ரொம்ப உற்சாகமாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அழகான திருப்பம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்குது. வேகமாக நல்ல வளர்ச்சி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கிடைக்க போகுது. உங்கள் பர்சன் உங்கள்கிட்ட வரதுக்கான டைம் பீரியடு வந்து இங்கே நம்ம பார்க்குறப்போ 3 to 6 month இதுக்குள்ளாடி உங்கள் பர்சன் உங்கள்கிட்ட வருவாங்க. உங்களை கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன்னா பிரபஞ்சம் வந்து தயாராக இருக்குது. ஆனால் அந்த அதிர்ஷ்ட கதவை வந்து நீங்கள் திறக்கணும். பயம் இருக்கக்கூடாது, நேர்மறையாக இருக்கணும். பிரபஞ்சத்தை நீங்கள் குழப்பி விடக்கூடாது. நீங்கள் நேர்மறையாக இருந்தீங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன், உங்கள் நபர் வந்து உங்களை தேடி வேகமாக வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்குறப்போ, இந்த பிரபஞ்ச செய்திகளை பார்க்குறப்போ நேர்மறையான நல்ல குட் நியூஸ் தான் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் தேக்க நிலையிலே வந்து இருக்காதீங்க. அதை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே சரியாக செய்யாமல், உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்காமல், எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பும் இங்கே பாதிக்கப்படுது. சரியா? அதனால் உற்சாகமாக நீங்கள் இருக்கணும், வேகமாக நீங்கள் செயல்படணும். விரைந்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா விரைவாக நல்ல மாற்றம் இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து தீவிரமான ஒரு ஈர்ப்பு வந்து ஏற்பட போகுது. உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே நல்ல ஒரு ஈர்ப்பு வந்து வரப்போகுது. உடனடியாக உங்ககிட்ட பேசணும்னு தோணும். உங்ககிட்ட வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து அது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு நல்ல நேரம் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நோக்கி அவங்க வராங்க. சரியா? அதனால் இந்த உறவு வந்து போயிடுச்சே, இவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த உறவு வந்து திடீர்னு வேகமாகும். அதாவது இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து ஸ்பீடாக உங்ககிட்ட வரப்போகுது, அடுத்த கட்டத்துக்கு வந்து வரப்போகுது. உங்கள் பர்சனை பற்றி உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நல்ல செய்தியை வந்து யாராவது ஒரு பர்சன் உங்ககிட்ட கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பர்சன்கிட்ட இருந்தே அந்த நல்ல செய்தி வரும். ஏன்னா ஒரு புதிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் வந்து அந்த நல்ல செய்தி உங்ககிட்ட வந்து சேரும். 8 ஆஃப் வாண்ட்ஸ் வந்து பார்க்குறப்போ உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த நேர்மறையான ஒரு அறிகுறி. உங்களுடைய பார்ட்னர் வந்து வேகமாக உங்ககிட்ட வரப்போகிறாங்க.
நீங்கள் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க, அந்த விஷயம் எல்லாமே இனி வேக வேகமாக நடக்க போகுது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பு இன்னியும் பின் தங்காது, சரியா? இவ்வளோ நாள் தேங்கி நின்றுடுச்சு. ஆனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அதிகமான ஒரு வேகமான ஆற்றல், இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் வந்து பாயப்போகுது. ஸோ அந்த பிரபஞ்சத்துடைய அழைப்பை ஏற்க நீங்கள் ரெடியாக இருங்க, சரியா? ஏன்னா இங்கே நீங்கள் பொறுப்பற்ற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கவனமாக நீங்கள் கேளுங்க. உங்களுடைய வேலையில் முதல்ல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சரியா? பிரபஞ்சத்தை குழப்பி விடாதீங்க. ஏன்னா பிரபஞ்சத்தை குழப்புறனால தான் வந்து டிலே ஆகிக்கிட்டே இருக்கிறது. நீங்கள் உங்கள் நபரை வந்து சந்திக்க போகிறீங்க, வேகமாக அது நடக்க போகுது. அதனால் இன்னும் நீங்கள் தாமதிக்காதீங்க. உங்களுடைய விருப்பம் என்னவோ அந்த விருப்பத்தை மட்டும் நேர்மறையாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து நீங்கள் சந்திக்க நேரிட்டிருக்கும். அப்படின்னா தப்பு தப்பாக உங்கள் பர்சனை பற்றி உங்ககிட்ட வந்து பேசியிருப்பாங்க, உங்களை பற்றி தப்பு தப்பாக உங்கள் பர்சன்கிட்ட போய் பேசியிருப்பாங்க. குடும்பத்தில் நடந்த சில பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சன் வந்து வேறு பர்சன்கிட்ட பேசுகிறப்போ அது காதலாக மாறி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய தடைகள் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் காமிக்குது, சரியா? ஸோ இனிமே வந்து இந்த காதலை வந்து நீங்கள் பாதுகாக்கணும். ஏன்னா நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு இந்த காதல் வேணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நான் எப்படியாவது எடுத்துக்கணும், என் பர்சனை என்கிட்டயே வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ தடைகளாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சில தேவையில்லாத உறவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தடையாக வந்து இருக்குது. என்ன நடந்தாலும் நீங்கள் நம்புங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் நம்புங்க, சரியா? இதுதான் வந்து உங்கள் பர்சனை உங்கள் பக்கம் வரவழைக்கிறதுக்கான ஒரு கூர்மையான வழி. ஏன் அப்படின்னா இங்கே நீங்கள் வந்து உண்மையாக இருக்கணும், நம்பகத்தன்மையோடு நீங்கள் இருக்கணும். இப்படி இருக்கிறப்ப தான் உங்கள் பர்சனை பற்றி உங்களுக்கு எந்த விதமான நெகட்டிவ் தாட்டும் உங்களுக்கு வராது, சண்டை வராது. எப்போவுமே உங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்காக நீங்கள் போராடிக்கிட்டே இருக்கீங்க. அதை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். பிரச்சனையை பார்த்து வந்து நீங்கள் ஓடாதீங்க. பிரச்சனையை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அங்கே பயந்துக்கிட்டே இருப்பீங்க. யார்கிட்டையுமே வந்து தலை நிமிர்ந்து பேச முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல தலை நிமிர்ந்து நின்று பேசுங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ உண்மையை வந்து பேசுங்க, பொய்யா வந்து பேசாதீங்க. உங்கள் நபர்கிட்ட பேசுகிறப்ப கூட உங்கள் பர்சன்கிட்ட வந்து நீங்கள் உண்மையாக இருக்கணும், உண்மையாக தான் நீங்கள் பேசணும். ஏன்னா இங்கே ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா உங்களுடைய தைரியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பர்சனுக்கு வந்து உண்மையாக இருக்கணும். அதுதான் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட வரப்போ இதுதான் எனக்கு வாழ்க்கைக்கான சிறந்த ஒரு அர்த்தமாக இருக்கும், அதாவது நீங்கள் தான் அப்படின்னு உங்கள் பர்சனுக்கு வந்து தெரிய போகுது. இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பர்சன் வந்து வேறு எதுலேயாவது கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய வேலை விஷயத்தில் வந்து தனிப்பட்ட வளர்ச்சியில் வந்து அதிகமான கவனம் வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் அவங்க வந்து நேரம் ஒதுக்க போகிறது வந்து உங்களுக்காகவும் நேரம் ஒதுக்க போகிறாங்க. உங்கள் பர்சன் வந்து எப்போவுமே உங்களை டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இனிமேல் உங்களை டாமினேட் பண்ண மாட்டாங்க. உங்களையும் வந்து சமமாக நடத்துவாங்க. ஏன்னா உங்களை வந்து ரொம்ப கோவமாக பேசியிருப்பாங்க, எப்போவுமே வந்து உங்களை வந்து உயர்த்தி பேசியிருக்க மாட்டாங்க, உங்களுக்கான ஒரு மதிப்பு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இனிமேல் உங்கள் அன்புக்கு உங்கள் நபர் வந்து அடிமையாக போகிறாங்க.
உங்கள் பர்சன் கூட சேர்ந்து வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க, அதாவது ஒன்றா நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, நிறைய விஷயங்கள் பேச போகிறீங்க. உங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சேர்றதுக்கு ஒருத்தங்க உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் நபர் வந்து இப்போ வந்து குழப்பமாக இருக்கலாம். ஆனால் அவங்க செய்யக்கூடிய அந்த வேலையிலையும் சரி, இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வந்து தீவிரமாக அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. சரியா? அவங்க வந்து கொஞ்சம் வந்து தடுமாறிக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட வரணும், பேசணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வருவாங்க. வரதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன மாற்றணுமோ, இன்னும் ஸ்பீடாக வரணும் அப்படின்னா இதில் நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்கோம். அந்த விஷயங்களை வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து ஒரு புதிய தொடக்கம் வந்து இருக்குது. ஃபாஸ்ட்டாக இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது. நீங்கள் தேவையில்லாத எதிர்மறை எண்ணம், பயம் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக நீங்கள் கேளுங்க. பிரபஞ்சம் வந்து பிரபஞ்சத்துடைய அதிர்ஷ்ட கதவை உங்களுக்காக திறந்து கொடுப்பாங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.